மாலை தென்றல் மேகம் சாயும் நொடியோ நல்ல நேரம். பிரிந்து சென்று வழிகள் தந்து காயம் தாங்கும் நானும், வழிகள் எங்கும் செல்லும் போதும் திரும்பி பார்த்த நாளும், உன் சிவந்த கண்கள் என்னை கொள்ள சிதைந்து போற நானும் வருகிறேன் உன்னை தேடியே, தவிக்கிறேன் வழிகளின்றியே.
என்னாச்சு சாரு, ஒரு மாதிரியே இருக்கா? சாரு
அத்தை சொல்லுங்க அத்தை.
என்னாச்சுடா, ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு?
இல்ல அத்தை, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
என்னாச்சு இவளுக்கு? எப்போ இருக்கிற மாதிரி இல்லையே, ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கா. எப்போதும் அவ மூஞ்சில இருக்க அந்த சின்ன சிரிப்பு அது இல்லவே இல்லையே. எல்லாருக்காகவும் சும்மா சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நான் எப்ப அவளை பாப்பேன்னு எப்பவும் குறுகுறுன்னு என்னையே பார்த்துட்டு இருப்பா. இப்ப இவ்வளவு நேரம் நான் அவளை பார்த்துட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட என்னை திரும்பியே பார்க்காம நிக்கிறா. என்னதான் இவ எங்க அம்மாவுக்காகவும் அவ அப்பாவுக்காகவும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலும் நான் அவளை பார்க்கும்போது அவ கண்ணை வெக்கத்துல செவந்து அப்படியே அவ கண்ணு கீழே போகும். ஆனா இன்னைக்கு என்னைய கொஞ்சம் கூட திரும்பி பார்க்காம நிக்கிறா. இவ எப்பவும் இல்ல சாரு மாதிரியே இல்ல. அம்மா, நான் எதுக்கு இப்ப இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன்? அவ என்னை பார்த்தா என்ன பார்க்கலான்னு என்ன? அவ சொல்ற மாதிரி அவ அவ அப்பாவுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறா, நான் எங்க அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் ஏன் இதெல்லாம் பத்தி யோசிக்கிறேன்? டேய் அபி, உனக்கு என்னடா ஆச்சு? அவ உன்னை பார்த்தா என்ன பார்க்கலன்னு என்ன? அவ ஏன் உன்னை பார்க்கணும்னு நீ நினைக்கிற? அபி, ரொம்பவே மாறிட்டடா நீ.
அண்ணி என்ன நீ வந்ததுல இருந்து என் மகளையும் மருமகனையும் வச்சுக்கணும் எடுக்காம பாத்துக்கிட்டே இருக்கீங்க. இப்படியே பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல நேரம் போயிருமா இல்லையா? கடற்கடன்னு வேலையை ஆரம்பிங்க. அபியையும் சாரையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷத்துல ஒண்ணுமே புரிய மாட்டேது.
அதுக்குன்னு இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி நீ? அடுத்தது ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
ஆமா செல்வி, கலாவும் கல்யாணியும் சொல்றது சரிதானே? நல்ல நேரம் போயிட்டு இருக்கு. நல்ல நேரத்திலேயே தட்டை மாத்தணும் தானே வேகமா வேகமா கிளம்பி வந்தோம். போ, போய் புடவை எடுத்து கொடுத்து சாரு மாத்திட்டு வர சொல்லு.
சரிங்க.
என்ன எல்லாத்தையும் பேசுறா, என்னை மட்டும் ஏன் பார்க்க மாட்றா?
சாரு.
அத்தை.
இந்தாடா, இதை போய் மாத்திட்டு வா என் செல்ல மருமகளே.
ஆ சரி அத்தை.
சாரு நானும் உன் கூட வரேன். அண்ணி இருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். கல்யாணி, என் மருமகளை சீக்கிரம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வா. அண்ணி என்னதான் இருந்தாலும் என் மகளை உங்க பையனை கல்யாணம் பண்ணி வைக்க உங்களுக்கு ரொம்ப தான் அவசரம். பின்ன இருக்காதா? சரி சரி, கொஞ்ச நேரம் மட்டும் காத்துக்கிட்டு இருங்க, நான் போய் என் பொண்ணை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன். சாரு.
ஆ சொல்லுங்கம்மா.
நீ ரொம்ப கொடுத்து வச்சவடா.
என்னம்மா சொல்றீங்க, புரியல. ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
எனக்கு தங்கம் மாதிரி மாமியார் கிடைச்சிருக்காங்க. இந்த காலத்துல இந்த மாதிரி மாமியார்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதனாலதான் அப்படி சொன்னேன். இது வரைக்கும் எங்க அண்ணி யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல மனசு நோக்குற மாதிரி பேசினதில்லை. அம்மா இல்லாத பொண்ணுங்க தான் நானும் என் அக்காவும். அம்மா இறக்குறதுக்கு முன்னாடியே கலா அக்காவுக்கு மட்டும் கல்யாணம் முடிஞ்சிருந்துச்சு. அம்மா இல்லாம தான் என் கல்யாணம் நடந்துச்சு.
அதுக்கப்புறம் தான் அண்ணன் கல்யாணம் நடந்து அண்ணி வந்தாங்க. எங்களை இதுவரையும் அம்மா இல்லாத குறை தெரியாம பாத்துக்கிறாங்க. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துலேயே சிவா பிறந்துட்டான். அதுக்கப்புறம் அண்ணி கூட தான் இருக்கிறேன். இது நாள் வரையும் ஒரு வார்த்தை நீ தப்பா பேசினது கிடையாது. அவங்க கூட பிறந்த பிறப்பு மாதிரி தான் என்கிட்ட நடந்துக்கிறாங்க. அதனாலதான் சொன்னேன், எங்க அண்ணியும் உனக்கு மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கேன்னு.
ஆமாம்மா, அத்தையோட மனசை நான் கோவிலில் வச்சே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் யாருன்னே தெரியாது யாருன்னே தெரியாது என்கிட்ட அவங்க பேசின விதம் சொல்லிச்சு அவங்க குணத்தை பத்தி. அதே கடவுள் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு, நான் தான் அவங்க வீட்டு மருமகளா வரணும்னு. அதனாலதான் அத்தை அன்னைக்கே என்னை மருமகன் கூப்பிட்டுருக்காங்க.
ஆமாண்டா, அதுவும் சரிதான். சரி நீ புடவைய மாத்து, இல்லைன்னா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷமா நான் உடனே போய் மாத்திட்டு வந்துடுறேன்.
இருக்கட்டும்டா, நான் வந்து கட்டி விடுறேன்.
ஆமா, ஒரு அஞ்சு நிமிஷம் நானே கட்டிட்டு வந்துடுவேன்.
பரவாயில்லையே, என் மக வீட்டையுமே சுத்தமா வச்சிருக்கா. அவ மட்டும்தான் இந்த ரூம்ல இருக்கா. இருந்து கசகசன்னு போடாம நல்லா நீட்டா வச்சிருக்கா.
அம்மா
வந்துட்டியாடா? என்ன அதுக்குள்ளயுமே புடவை கட்டிட்ட? அடடா, இந்த புடவையில ரொம்ப அழகா இருக்கடா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. திருஷ்டி சுத்தி போடணும்.
உண்மையாவாம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, இந்த கலர் புடவை உனக்கு நல்லா எடுப்பா இருக்கு. கல்யாணி. ஆ அண்ணி சொல்லுங்க. நீ நேரமாயிடுச்சுமா, சீக்கிரம் சாருவை கூட்டிட்டு வா. அவ்வளவுதான், நீ ரெடி ஆயிட்டா. இந்தா நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன். உன் மாமியாருக்கு அவங்க வாங்கி கொடுத்த புடவையில மருமகளை உடனே பார்க்கணும் போல. ரொம்ப துடிக்கிறாங்க உன்னை கூட்டிட்டு வர சொல்லி. பொறுமை இல்லை, வா போலாம்.
சரி வாங்கம்மா போலாம்.
சாரு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுடா. சாரு கொஞ்சம் திரும்புடா.
ஏங்க சூப்பரா இருக்கு. இது மாதிரி நமக்கும் ஃபங்க்ஷன்லாம் நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. என்னாச்சுங்க, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க அமைதியாவே இருக்கீங்க. நமக்கும் இது மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
சாரிடி கமலி.
என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்போ என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லடி, பொதுவாகவே பொண்ணுங்கனாவே நிறையவே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுவும் கல்யாணத்துக்குன்னா ரொம்பவே ஆஹ் தான் கல்யாணம் அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும், நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய நினைச்சிருப்பாங்க. அது மாதிரி தானே நீயும் நினைச்சிருப்ப. எல்லாம் என்னாலதான். சாரிடி.
ஏன் என்னங்க நீங்க? நான் அப்படிலாம் நினைச்சதே கிடையாது. நான் கல்யாணத்தை பத்தியே ஃபர்ஸ்ட் நினைச்சதே கிடையாது தெரியுமா இல்லையா? கடைசி வரையும் அம்மா அப்பா கூடயே இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா என்னையே மாத்திட்டீங்க தெரியுமா நீங்க. உங்களை கல்யாணம் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆசையா இருக்கு, மற்றபடி இதெல்லாம் எனக்கு நடக்கணும்னா நான் சொல்லலை.
உண்மையாவே நீ எதையும் ஆசைப்பட்டது இல்லையாடி?
இல்லைங்க, சத்தியமா நான் அது மாதிரிலாம் நினைச்சதே கிடையாது.
சரி ஓகே, நம்ம மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
என்ன சொன்னீங்க? மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஏங்க நடக்கிறத பேசுங்க. அதான் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன மறுபடியும்?
இப்ப நீ சொல்லுடி, உனக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க ஆசையா இருக்கா? இவங்க பண்ற மாதிரி நம்மளும் பண்ணிக்கலாம், ஓகேவா?
போங்க, எப்ப பாரு விளையாட்டு பண்ணிட்டு.
ஏய், நான் உண்மையா தாண்டி சொல்றேன். நீ பாட்டுக்கு அங்கிட்டு திரும்பிட்ட. சொல்லு, உனக்கு இது மாதிரி கல்யாணம் பண்ணிக்க ஆசையா இருக்கா? நம்ம பண்ணிக்கலாம்.
உண்மையாவா சொல்றீங்க?
ம் ஆமா, உண்மையதான் சொல்றேன்.
எனக்கு ஆசை இருக்கு, ஆனா மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இல்ல.
என்னடி சொல்ற? ஆசை இருக்குங்கிற, ஆனா கல்யாணம் பண்றதுக்கு இல்லைங்கிற. எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஆமாங்க, கல்யாணம் உங்க கூட நடந்துருச்சு. எனக்கு அது பிடிக்காம நடந்தாலும் இப்போ உங்க கூட வாழ்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆசை என்னன்னா அதை இப்ப சொல்ல மாட்டேன்.
ஏய், என்ன ஆசைடி சொல்லு. உனக்கு என்ன ஆசையா இருந்தாலும் அதை நான் நிறைவேத்துறேன்.
இல்லை, அதை உங்களால நிறைவேற்ற முடியாது.
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன? நீ என்ன வேணும்னு கேளு, நான் வாங்கி தரேன்.
அது உங்களோட காசானால வாங்கி கொடுக்க முடியாது.
சரிடி, முதல்ல நீ சொல்லு. அது முடியுமா முடியாதுன்னு நான் அப்புறம் சொல்றேன்.
கண்டிப்பா இப்பவே தெரிஞ்சாகணுமா?
உன்னை உடனே சொல்லுன்னு கம்பல் பண்ணல, இருந்தாலும் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன்ல.
சரி சொல்றேன். எங்க அண்ணனுக்கும் அன்னைக்கு நிச்சயம் முடியட்டும், அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஏய், கண்டிப்பா சொல்லணும். இப்ப சொல்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லல, அப்புறம் பாத்துக்க.
சொல்லலைன்னா என்ன என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்றேன்னு அப்புறம் பாரு.
சி, போங்க அங்கிட்டு.
மழை மழை என்னுலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல்.
ஆ அம்மா.
அபி பக்கத்துல வந்து நின்னுடா.
ஆ சரிம்மா.
தந்தர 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 தந்தான நானே தந்தர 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 தந்தர.
அண்ணி தட்டு மாத்திரலாம்ல?
ஆ ஆமா கல்யாணி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயும் தட்டை மாத்திரலாம். என்னங்க நீங்களும் அண்ணனும் நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயும் தட்டை மாத்திக்கங்க.
ஆ சரி செல்வி.
மர கிளையா போற வழி நீ துணையா கூட வர என்ன குறை அது போதும்.
ஏ அல மரத்து மேல கூவுற ஒரு குயில வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும்.
என்னோட நீ சிரிச்சா கண்ணீர நீ தொடச்சா வேற ஏதோ வேணாமே அது போதும்.
ஏ வீடு திரும்ப இல்ல வாச தோற கையில மஞ்சள் முகம் சிரிச்சா அது போதும். தந்தர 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 தந்தர.
இன்னும் மூணு நாள்ல நிறைஞ்ச முகூர்த்தம் வருது, அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அண்ணி இப்படி பேசணும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன் இவ்வளவு அவசரம்?
என் மருமக சீக்கிரமே என் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றணும்னு நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லை, அபி கல்யாணம் முடிஞ்சாதான் சிவா கல்யாணம் வைக்க முடியும். அதனாலதான் இந்த அவசரம்.
அண்ணி
அக்கா இப்படிதான் வள வளன்னு ஏதாவது பேசுவாங்க. நீங்க மற்ற சம்பிரதாயத்தெல்லாம் ஆரம்பிங்க.
இதுக்கப்புறம் என்னடி சம்பிரதாயம்?
ஏங்க எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? நானும் இப்பதான் முதல்ல பாக்குறேன். ஆனா கேள்விப்பட்டிருக்கேன் தட்டு மாத்துவாங்க மோதிரம் மாத்துவாங்கன்னு. இதுக்கப்புறம் மோதிரம் மாத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
அபி, சாரு ரெண்டு பேரும் அப்படியே சோபால உட்காருங்க. சாரு, அபி இந்தாங்க, ரெண்டு பேரும் மாலை மாத்திக்கோங்க.
அடுத்தது நமக்கு தான்.
ஆசைதான். அடுத்தது சிவா மச்சானுக்கு, அதுக்கப்புறம் தான் நமக்கு.
ஏய் ஏண்டி என் ஆசையில என்ன தப்பு?
மாமா நீயா பேசுற?
ஏய் அதான் நான் சொன்னேன்ல, மாமாவுக்கு ரொமான்ஸ் எல்லாம் வரும், உன் மனசை கெடுக்க கூடாதுன்னு தான் அதெல்லாம் பேசுறது இல்ல.
போதும் நடிக்காத மாமா, சும்மா பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்க.
என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? உனக்கு பிடிக்கலன்னா அந்த ஷர்ட்டை மாத்திட்டேன்ல, அதுக்கப்புறம் ஏன் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க?
ஏ நான் மூஞ்செல்லாம் உன்னை தூக்கி வச்சுட்டு இருக்கல, நல்லா தான் இருக்கேன்.
போதும் போதும், நீ பொய்யெல்லாம் சொல்லாத. ஆ? நீ உன் மூஞ்ச தூக்கி வச்சிருக்கிறத வச்சு தெரியுது ஏதோ என் மேல கோவமா இருக்கேன்னு.
ஆமா கோமா தான் இருக்கேன். உங்களை என்ன சொன்னேன்? அழகா ட்ரெஸ் பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன். இந்த ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு அழகா தான் இருக்கு.
ஏய், என்னடி விட்டா ட்ரெஸ் இல்லாம வர சொன்னாலும் சொல்லுவ போல இருக்கு.
என் லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா அதுவும் பண்ணுவேன்.
அடிப்பாவி, இருந்தாலும் என் மேல உனக்கு இவ்வளவு காதல் இருக்க இருக்க கூடாது.
நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க. காதல்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கிறுக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் இப்படிதான்.
ச்சே, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லடி. ஆனா உண்மையை சொல்ல போனா நீ என் மேல இவ்வளவு பொசசிவா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பிறவி என்று இது நினைத்திருந்தேன் உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே. என்னை படித்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அன்னை தெய்வம், இவை இரண்டும் உந்தன் கண்ணில் பார்க்கிறேன்.
அபி, இதுல குங்குமம் இருக்கு, என் மருமக நெத்தியில எடுத்து வச்சு விடு.
உருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி.
ம், இந்த அண்ணி ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க. ஏதோ உலகத்திலே இல்லாத மருமக கிடைச்ச மாதிரி ரொம்ப ஓவரால பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என் மகளுக்கு கிடைக்க வேண்டியது, இவ வந்து அனுபவிக்கணும்னு இருக்கு.
அபிக்கும் சாருக்கும் சோடு பொருத்தம் சூப்பரா இருக்குல்ல?
ஆமா ஆமா கல்யாணி, ஜோடி பார்த்தா சூப்பரா இருக்கு. இவ வேற அடிக்கடி என் வயிற்றுல வாங்கி கொட்டிக்கிறதுக்குன்னே வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கா.
அபி சாரு ரெண்டு பேரும் மோதிரம் மாத்திக்கோங்க. அபி இந்தப்பா சாரு கையில போட்டு விடு. என்ன அபி பார்த்துட்டே இருக்க, மோதிரத்தை வாங்கி போட்டு விடு.
இல்லத்த, முதல்ல சாருவை போட சொல்லுங்க.
என்ன இவரு நம்மள போட சொல்றாரு? போடுறோம், இல்லைன்னா அதுக்கு வேற ஏதாவது சொல்லுவாரு.
நீ என்பதே நான் தானடி, நான் என்பதே.
என்னாச்சு இவளுக்கு? மோதிரம் போடும்போது கூட என் மூஞ்சி பார்க்காம கீழே பார்த்துட்டு இருக்கா.
இது என்ன இன்னொரு நகைப்பேட்டி? என்ன இருக்கு அதுல?
இதுல என் மாமியாரோட நகை இருக்கு. நம்ம வீட்டுக்கு மருமகளா வரப்போறவங்களுக்கு தான் போடுவோம்.
இந்த வயிறு செயினா? இதை நான் சின்ன வயசுல இருக்கும்போது அம்மா போட்டிருக்கும் போது பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் அண்ணி கல்யாணம் பண்ண வந்ததுக்கப்புறம் இந்த செயினை நான் பார்க்கவே இல்லை. இன்னைக்கு தான் பார்க்கறேன்.
போதும், வாயை மூடு, வாய்க்குள்ள கொசு போயிட போகுது. இந்தா அபி, இது சாரு கழுத்துல போட்டு விடு.
இல்லத்த, இது எனக்கு இப்போதைக்கு வேணாமே.
ஏன் எங்க வீட்டு மருமகளா வர உனக்கு விருப்பம் இல்லையா என்ன?